ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதில் சில படங்கள் வெற்றி அடையுது, சில படங்கள் தோல்வி அடையுது. இந்த வெற்றி தோல்வியை கடந்து ஒரு சினிமா சமூகத்தின் மீதும் சினிமாவின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமாக நிகழ்கிற ஒரு சம்பவம். ஸ்டுடியோக்குள்ளே இருந்த நம்ம சினிமாவை கிராமங்களுக்கு கொண்டு வந்தது பாரதி ராஜா. பாரதி ராஜாவுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் கலாச்சாரம், தமிழ் முகங்கள் தமிழ் சினிமாவில் காட்டப்படவே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அப்பா கேரக்டர் வர்ற ரங்காராவ் போன்றவர்கள் ஆந்திரா ஸ்டைலில் வேஷ்டி கட்டிட்டு தெலுங்கு கலந்த தமிழில் பேசிட்டு வருவாங்க.
ஓ, என்னையா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா?
இப்படி தமிழ் கலாச்சாரத்துக்கு கொஞ்சமும் பொருத்தம் இல்லாத முகங்களும் கதாபாத்திரங்களும் தான் தமிழ் சினிமாவில் உலவிட்டு இருந்தது. பாரதி ராஜா வருகைக்கு பிறகு இது மாறிச்சு. அசலான தமிழ் கிராமங்களும் கலாச்சாரங்களும் தமிழ் சினிமாவில் பிரதிபலிக்க ஆரம்பிச்சது. பாரதி ராஜாவோட தாக்கத்தினால கடைக்கோடி கிராமங்கள்ல இருந்தும் படைப்பாளிகள் தமிழ் சினிமாவை நோக்கி படையெடுத்தாங்க. இதனால நல்ல பல படைப்புகள் தமிழ் சினிமாவில் உருவாக ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு தமிழ் சினிமாவிலும் தமிழ் சமூகத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது பா ரஞ்சித்தும் அவர் இயக்கிய படங்களும் தான். அவருடைய அட்டகத்தி, மெட்ராஸ், கபாலி, காலா, நட்சத்திரங்கள் நகர்கிறது, சார்பாட்டா பரம்பரை, இன்றைக்கு தங்கலான் வரைக்கும் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தமிழ் சினிமாவையும் தமிழ் சமூகத்தையும் அடுத்த கட்டத்துக்கே நகர்த்திட்டு போயிருக்குதுன்னு சொல்லலாம். பட்டியலின மக்கள் என்றாலே சட்டத்துக்கு புறம்பான வேலை செய்பவர்கள், அடியாட்களாக இருப்பவர்கள், அப்படித்தான் தமிழ் சினிமா பதிவு பண்ணிட்டு இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக பட்டியலின பெண்கள்னாவே மீன் விற்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, ஏதோ அலுவலகத்தில் தூய்மை பணி பண்ணுறவங்க, இப்படித்தான் தொடர்ந்து காட்டப்பட்டுட்டு இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா பட்டியலின மக்களுடைய வாழ்வியல தமிழ் சினிமா பதிவு செய்யப்படவே இல்லை. எத்தனையோ வடசென்னையை மையமாக கொண்ட படங்கள் இங்கே வந்திருந்தாலும் கூட அதிலெல்லாம் மாட்டுக்கறியும் அம்பேத்கர் படமும் நாசுக்கா தவிர்க்கப்பட்டே வந்திருக்கு. ஆனால் இதை இயல்பா சினிமாக்குள்ள கொண்டு வந்தவர் இயக்குனர் Pa.Ranjith.
என்ன கறி செஞ்சு போடுவ?
ஆ, மாட்டுக்கறி தான்.
அது மட்டும் இல்லை, வானவராயராக தன்னுடைய சொத்துக்களை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு தானம் செய்கிற ஜமீன்தாராக காட்டப்பட்டிருந்த ரஜினியை தன் கால் மேல் கால் போடவே போராடுற ஒரு பட்டியலின நாயகனாக தன்னுடைய படங்கள்ல ரஞ்சித்து காட்டியது மிகப்பெரிய நிகழ்வுனே சொல்லலாம்.
அதுல எவனாவது முன்னுக்கு வந்துட்டா, நல்ல பவர்ல இருந்துட்டா, கோடு சூட்டு போட்டா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டா உங்களால பொறுத்துக்க முடியாது. நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட்டு போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.
தமிழ் சினிமாவில் வெளிவந்த சின்ன கவுண்டர், நாட்டாமை, எஜமான் இந்த மாதிரி படங்கள்லாம் கமர்ஷியல் படங்கள் தான். ஆனால் இந்த படங்களை இயக்குன இயக்குநர்களுடைய அடி மனசுல இருந்த ஜாதிய பாகுபாடு, பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்க சிந்தனை, இது எல்லாமே இந்த படத்துல பிரதானமாக இருந்துச்சு. இந்த படங்கள் எல்லாம் சாதியை தூக்கி பிடிக்கல, ஆனால் சாதிய அமைப்பை ஆதரிக்கிற படங்களாக இந்த படங்கள் அமைஞ்சிருந்தது. இந்த படங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்த படம் தேவர் மகன்னே சொல்லலாம்.
வாடா.
இந்த தேவர் மகன் படத்தோட தலைப்பும் இந்த படத்துல இடம்பெற்ற சில வசனங்களும் இந்த தேவர் காலடி மண்ணே அப்படிங்கிற பாடலும் இந்த படத்தை ஒரு சாதிய படமா காட்டுச்சு. இந்த படத்தோட வெற்றி அதற்கு பிறகு வந்த பல இயக்குநர்களை தவறாக வழிநடத்திருச்சுன்னே சொல்லலாம். ஜாதிக்கு எதிரான படம் அப்படின்னாவே நமக்கு நினைவில் வர்ற படமும் அந்த காட்சியும் இதுதான்.
பாலுங்கிறது உங்க பேரு, பின்னால இருக்க தேவருங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா?
இப்படி படம் எடுத்த பாரதி ராஜா தன்னுடைய படத்துல திருப்பாச்சி அருவாளை தீட்டிக்கிட்டு வாடா அப்படின்னு பாட்டு வைக்கவும் பசும்பொண்ணுங்கிற தலைப்புல படம் எடுக்கிறதுக்கும் தூண்டுகோலா இருந்ததே இந்த தேவர் மகன் படம் தான். ரஞ்சித்தோட படங்கள்ல பட்டியலின மக்களுடைய வாழ்வியல் முறை பதிவு செய்யப்பட்டது எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கோ அதே மாதிரிதான் அவருடைய படங்கள்ல வர்ற பெண் கதாபாத்திரங்களும். அவருடைய படங்கள்ல வர்ற பெண் கதாபாத்திரங்கள் அவங்க மனசுல பட்டதை பயப்படாம பேசுறவங்களா இருக்கிறாங்க. அழுக, கோபம், காதல் இது எல்லாத்தையும் அப்படியே அப்பட்டமா வெளிப்படுத்துறவங்களா இருந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காலா படத்துல ரஜினி தன்னுடைய முன்னாள் காதலியை சந்திச்சுட்டு வருவாரு. அப்படி வரும்போது அவர் மனைவி அவர் மேல சின்ன கோபத்துல இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தப்படிக்கிற பெருமாள் என் பின்னாடியே சுத்துவான், எனக்கு டிக்கெட் போடு, நான் ஊருக்கு ஒரு எட்டு போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன், உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ரஜினி உடனே தன்னுடைய மனைவியை அவருக்கு பின்னாடியே போய் சமாதானப்படுத்துற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். தமிழ் சினிமாவில் அதுவும் ரஜினி மாதிரியான ஒரு நாயக பிம்பமுள்ள ஒருத்தருடைய படங்கள்ல இந்த மாதிரியான ஒரு காட்சியை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. இப்படி சம உரிமையை ரொம்ப அழகா பேசியிருப்பார் அந்த படத்துல. அதே மாதிரி கபாலி படத்துல, அந்த படத்துல ரஜினிக்கு மகளா வர்ற யோகிங்கிற கேரக்டர் ஆணுக்கு இணையா சண்டை போட்டு ரஜினியோட உயிரையே காப்பாத்துற மாதிரி ஒரு காட்சி வரும். இந்த மாதிரியான காட்சிகள் தமிழ் சினிமாவில் ரொம்பவே புதுசு. ஏன்னா ஒரு கதாநாயகனா அவருடைய மகள், அது பெண் கதாபாத்திரம் காப்பாத்துறது, அதுவும் ரஜினி படத்துல அப்படி ஒரு காட்சி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே அபூர்வம். அதையும் தைரியமா செஞ்சிருப்பாரு ரஞ்சித். அதே மாதிரி காலா படத்துல இன்னொரு காட்சி. அந்த படத்துல ரஜினியோட மருமகளா அஞ்சலி பாட்டில் நடிச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரத்தோட பேரு புயல். ஒரு போராட்ட காட்சியில மூன்று காவலர்கள் அவங்களோட உடைய அவிழ்த்துருவாங்க. இவங்க கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து அந்த உடையை எடுக்கத்தான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்சி போய், ஆனா அங்க இருக்கிற லத்தியை எடுத்து அந்த போலீஸ்காரரை இவங்க தாக்குற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். இந்த காட்சி மூலமா பெண்ணுக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது அவிழ்த்த ஆடைக்காக அவமானப்பட்டு கூனி குறுகுவதல்ல, தன்னை ஓடி ஒளிந்து கொள்வதல்ல, ஆனா தன்னுடைய அவமானப்படுத்தவங்களை திருப்பி அடிக்கிறது தான் சரி அப்படிங்கிறத தான் ரஞ்சித் சொல்லாம சொல்லியிருப்பார். இந்த காட்சியோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இதே ரஜினி நடிச்ச இன்னொரு படத்துல வர்ற ஒரு காட்சியை பார்த்தா நம்மளுக்கு புரியும். எந்திரன் படத்துல ரோபோவா இருக்கிற ரஜினி நெருப்புல சிக்கின ஒரு பெண்ணை காப்பாத்துவாரு. அவர் காப்பாத்தி தூக்கிட்டு வரும்போது தான் அந்த பெண் தன் உடம்புல ஆடை இல்லாம இருப்பா. அதை எல்லாரும் பார்த்துட்டாங்க அப்படிங்கிற அவமானத்துல அந்த பெண் திரும்பவும் ஓடி தன்னை மாய்த்து கொள்வா, தற்கொலை செஞ்சுப்பாங்க. இது ஒரு விபத்து, ஆடை இல்லாம இருக்கிறது அவமானம் இல்லை அப்படின்னு சொல்லாம தற்கொலை பண்ணிக்கிட்டது சரிதான் அப்படிங்கிறதும், இந்த ரோபோ அந்த பொண்ணை காப்பாற்றாம இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காட்சி மூலமா இயக்குனர் சொல்ல வர்ற கருத்து. இதுவரைக்கும் வந்த தமிழ் சினிமால ஒரு பெண் வன்புணர்வு செய்யப்பட்டாலோ ஆடை அவிழ்க்கப்பட்டாலோ அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கணும்.
இல்லை ஓடி ஒளிஞ்சிக்கணும், இல்லை குறைந்தபட்சம் அழுகணும். இதுதான் தமிழ் சினிமாவோட டெம்ப்ளேட்டாக இருந்துச்சு. அந்த டெம்ப்ளேட்டை மாற்றினது தான் ரஞ்சித்தோட மிகப்பெரிய வெற்றி. காதல் திருமணமே செஞ்சிருந்தாலும் கூட முதலிரவு அறைக்குள்ளே போகிற நாயகி தலை குனிஞ்சிட்டே போகணும், வெக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் கணவன் காலில் விழுந்து வணங்கணும். இதுதான் தமிழ் சினிமாவில் தொண்டு தொட்டி இருக்கிற வழக்கம். ஆனால் சார்பாட்டா பரம்பரை படத்தில் அந்த படத்தோட நாயகி மாரியம்மாள் முதலிரவு அறைக்குள்ள நுழையும் போது வெளியில கேட்கிற இசைக்கு தகுந்த மாதிரி பயங்கரமா குத்தாட்டம் போடுவான். அதோட அந்த இசை முடியும் போது அப்படியே தன்னுடைய கணவன் மேல பாய்ந்து விழற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாரு. இப்படி இதுவரைக்கும் தமிழ் சினிமா மரபுல இருந்த ஒரு வழக்கத்தை உடைச்சது ரஞ்சித் செஞ்ச இன்னொரு சாதனைன்னே சொல்லலாம். அதே மாதிரி மெட்ராஸ் படத்துல வர்ற கயல் கேரக்டர் தன்னுடைய கதாநாயகனுக்கு க ஃபோன் பண்ணி குழாயாண்டவா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையாக கூப்பிடுவாங்க. கீழே வர்ற அந்த கதாநாயகன்கிட்ட என்னை கட்டிக்கிறியா அப்படின்னு நேரடியாக அவங்க கேட்பாங்க, எந்த விதமான வெக்கமும் தயக்கமும் இல்லாமல்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இருந்த ப்ரொபோசல் சீன் மரபை உடைச்சு ஒரு பெண் தன் மனதில் இருக்கிறத வெளிப்படையாக பேசுகிற மாதிரியான ஒரு காட்சியை வச்சிருப்பாரு ரஞ்சித். ரஞ்சித் தன்னுடைய படங்களில் அசலான வடசென்னை, பட்டியலின மக்களுடைய வாழ்வியல், வெளிப்படையான பெண்கள் இவங்களை மிகச் சரியா பதிவு செஞ்சதோட இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கார். இது வரைக்கும் மலையாள படங்கள்ல மட்டும்தான் கட்சிகளுடைய பெயர்கள், தலைவர்களுடைய படம், கொடி இதெல்லாம் வெளிப்படையா இடம்பெற்றுட்டு இருந்துச்சு. தன்னுடைய சார்பாட்டா பரம்பரை மூலமாக இதையும் சாதிச்சு காட்டியிருக்கிறாரு ரஞ்சித். அட்டகத்தி மீனா, மெட்ராஸ் கயல், சார்பாட்டா மாரியம்மா, கபாலி குமுதவல்லி, காலா ஈஸ்வரி ராவ் இவங்கெல்லாம் சுதந்திரமாக தைரியமாக பேசும் பெண்களாக சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் கணவனுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கிற பெண்களாக உருவாக்கி இருப்பார் ரஞ்சித். இந்த அளவுக்கு தமிழ் சினிமா மீது தாக்கத்தை ஏற்படுத்தின ரஞ்சித் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ரஞ்சித்தோட படங்களுக்கு பிறகுதான் தமிழ் சினிமாவுக்குள்ள சாதிய பாகுபாடு நுழைந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த குற்றச்சாட்டும் கூட ஒரு சாதிய வன்மத்தால தான் வருது. அது மட்டும் இல்லாம ரஞ்சித்தோட வளர்ச்சி பிடிக்காம தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரஞ்சித்தோட வருகைக்கு பிறகு விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வியலை சினிமால எப்படி பொறுப்புடன் பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு இன்னைக்கு வர்ற இளம் இயக்குநர்களிடையே ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரஞ்சித்தோட வெற்றியினால சென்னை சென்னை புறநகரில் இருக்கிற படைப்பாளிகள் சினிமாவை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரக்கோண மக்களுடைய வாழ்வியலை சொன்ன ப்ளூ ஸ்டார் படமும், ஒரு தலித் மாணவன் லா காலேஜில் சந்திக்கிற சவால்களை சொன்ன பரியேறும் பெருமாளும், பன்றி இறைச்சியை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட சேத்துமானம் இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ரஞ்சித் மீது வைக்கப்படும் ஜாதி ரீதியான விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்னா, ஒரு படத்தை அந்தந்த ஜாதிக்காரங்க பார்த்தா அந்த படம் வெற்றி அடைஞ்சிரும் அப்படிங்கிறது உண்மையா இருக்கணும். அப்படி பார்த்தா காமராஜர் படமும் அம்பேத்கர் படமும் இங்கே சில்வர் ஜூப்ளி கொண்டாடி இருக்கணும். ஆனால் இந்த படம் தோல்வி அடைந்த படங்களாக தான் இன்னைக்கு இருக்கு.
அதிலும் குறிப்பாக ரஞ்சித்தோட படங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒலித்தாலும் கூட அந்த படங்களை எல்லா தரப்பு மக்களும் பார்ப்பதால் தான் அந்த படங்கள் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா ரஞ்சித்தோட படம் படமாக இருக்கு அப்படிங்கிறது தான். ரஞ்சித்தோட திரை பயணத்தில் அவர் எடுத்திருக்கிற தங்கலான் படம் ஒரு மைல்கல்லுன்னே சொல்லலாம். அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படம் எப்படி இருக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.